நற்கருணையிலே எழுபவரே ஆராதனை புரிவோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அனைவரும் இயேசு கிறிஸ்துவினுடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இவ்வேளையில் உங்கள் அனைவருக்கும் இந்த பெருவிழாவினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நற்கருணை கிறிஸ்துவினுடைய உயிருள்ள பிரசன்னத்தை நமக்கு எடுத்து கூறுகின்றது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் நற்கருணை மிகவும் முக்கியமான ஒரு அடையாளமாக அமைகின்றது. நற்கருணை இல்லை என்று சொன்னால் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய வாழ்வு வெறுமையானதாக மாறிவிடும். எனவே நற்கருணை தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய மையமும் தொடக்கமும் முடிவும் ஆகும். எனவே நற்கருணையில்தான் நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிருள்ள வல்லமைமிக்க பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளுகின்றோம். ஒரு உண்மை சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இரண்டு குடும்பங்களுக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்பட்ட பொழுது அந்த குடும்பங்களிலே உள்ள பெண்மணிகள் ஒரு குடும்பத்தை மற்றொரு குடும்பம் பழிவாங்க வேண்டும் என்று ஒரு நோக்கத்தோடு இருந்தார்கள். எனவே இந்த பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்த அந்த பெண்மணி ஒரு சூனியக்காரியை நாடி செல்லுகின்றார். அங்கு சென்றவர் அந்த சூனியக்காரிடத்திலே இவ்வாறாக கேட்கின்றார், என்னுடைய வீட்டிற்கு அருகாமையில் உள்ள அந்த குடும்பத்தார் எனக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள், ஏதாவது செய்து அவர்களது குடும்பத்தை நாசம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த சூனியக்காரிடத்திலே அவர்கள் ஆலோசனை கேட்கின்ற பொழுது அந்த சூனியக்காரி இவ்வாறாக கூறுகின்றார், நீ தினம்தோறும் உட்கொள்கின்ற அந்த நற்கருணையை என்னிடத்திலே கொண்டு வா என்று கூறுகின்றார். அதே போன்று இந்த பெண்மணியும் திருப்பலிக்கு செல்லுகின்றார். திருப்பலியில் குருவானவர் நற்கருணையை வழங்குகின்ற பொழுது இவர் தன்னுடைய கையிலே ஏந்தி கொண்டு அதை மறைத்து கொண்டு அந்த சூனியக்காரிடத்திலே கொண்டு கொடுக்கின்றார். அந்த சூனியக்காரியும் அந்த நற்கருணையை பெற்றுக்கொண்டு ஒரு இடத்திலே வைத்து பூஜை செய்ய ஆரம்பிக்கின்றார். அப்படி பூஜையை செய்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து தன்னுடைய வல்லமையான பிரசன்னத்தை அங்கு வெளிப்படுத்துகின்றார். அதாவது அந்த திவ்ய நற்கருணையிலிருந்து ரத்தம் வழிந்தோட தொடங்குகின்றது. யாராலையுமே அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. இது அந்த சுற்றுப்புறத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியவே அவர்கள் அனைவரும் அங்கிருந்த பங்கு தந்தையை தொடர்பு கொண்டார்கள். அந்த பங்கு தந்தையும் அங்கிருந்து ஆயரை அவர் தொடர்பு கொண்டார். எனவே ஆயர் விரைந்து வந்து அந்த இடத்திலிருந்த திவ்ய நற்கருணையை அங்கிருந்து பவனியாக எடுத்து சென்று ஆலயத்தில் வைத்தார்கள். இந்த தவறை செய்த அந்த பெண்மணிக்கும் அந்த சூனியக்காரிக்கும் தக்க தண்டனை கொடுக்கப்பட்டது. அன்புள்ள உள்ளங்களே, இயேசு கிறிஸ்து உயிரோடு திவ்ய நற்கருணையிலே வீற்றிருக்கின்றார். அவருடைய வல்லமையான பிரசன்னம் நம் ஒவ்வொருவரையும் தினம்தோறும் வழிநடத்திக் கொண்டிருக்கின்றது. இந்த திவ்ய நற்கருணையில் உள்ள இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசன்னம் என்னெல்லாம் செய்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இந்த திவ்ய நற்கருணையில் உள்ள இயேசு கிறிஸ்து நம்மை வழிநடத்துகின்றார். தொடக்க நூலிலே நாம் பார்க்கின்றோம், மோசே மக்களை, இஸ்ராயல் மக்களை விடுதலை செய்து பாலை நிலத்திலிருந்து அவர்களை கொண்டு வருகின்றார். அப்படி வருகின்ற பொழுது அவர்களுக்கு பசி ஏற்படுகின்றது. சோ கடவுள் அவர்களுடைய பரிந்துரையை கேட்கின்றார். மோசே வழியாக பரிந்துரையை கேட்ட பொழுது அவர்களுக்கு மன்னா என்கின்ற உணவை கொடுக்கின்றார். இதன் வழியாக கடவுள் பாதுகாக்கக்கூடியவர், பராமரிக்கக்கூடியவர் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. எனவே இந்த உணவை உண்ட நம்முடைய முன்னோர்கள் மடிந்து போனார்கள். மோசேயை முதல் கொண்டு மடிந்து போனார்கள். ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம், இந்த திவ்ய நற்கருணையானது பகிர்தலின் வெளிப்பாடாக இருக்கின்றது. ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன் துண்டுகளையும் எடுத்து கடவுள் வான் நோக்கி நன்றி செலுத்தி அதை அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்றார். அப்படி பகிர்ந்தளிக்கின்ற பொழுது அங்கிருந்த அனைவரும் வயிறார உணவை உண்ணுகிறார்கள். எஞ்சிய துண்டுகளை அவர்கள் கூட நிறைய எடுக்கின்றார்கள். அன்பு உள்ளங்களே, இங்கே கடவுள் பகிர்தலின் கடவுளாக, நற்கருணையில் உள்ளவர் பகிர்தலின் கடவுளாக நமக்கு தென்படுகின்றார். இப்படி பகிர்தலின் கடவுளாக இருக்கக்கூடியவர் நம் ஒவ்வொருவரையும் தொடர்ந்து ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கின்றார். இந்த கடவுள்தான் என்று சொல்லுகின்றார். அந்த அல்லேலூயா என்கின்ற வாழ்த்தொழியிலே நாம் வாசிக்கின்றோம். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உயிர் உள்ள உணவு நானே, என்னை உண்போர் என்றுமே சாக மாட்டார், நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வார் என்று கூறுகின்றார். ஆக விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தவர் தான் இந்த இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து நிலை வாழ்வை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். நீங்களாம் ஒரு கொஸ்டின் கேட்கலாம், அன்னைக்கு மன்னாவை உண்டவர்கள் மடிந்து போனார்கள், இன்று நிலை வாழ்வை கொடுக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருவுடலை உட்கொள்கின்ற நாமும் இருந்து கொண்டுதானே இருக்கின்றோம், எங்க இறக்காமல் இருக்கின்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது இது நிலைவாழ்வை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாம் வாழ்கின்ற பொழுது இயேசு இவர்தான் என்பதை இனம் கண்டு அவரை நாம் உட்கொள்கின்றோம். இப்படிப்பட்ட உணவை உட்கொள்கின்றவர்கள் இந்த காலகட்டத்திலே தங்களுடைய ஆன்மாவை காத்துக் கொள்ளுகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் மற்றொரு இயேசு கிறிஸ்துவாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் அவர்கள் நிலைவாழ்வை உரிமையாக்கி கொண்ட கொள்ளக்கூடியவர்களாக மாறுகின்றார்கள். எனவே இந்த நற்கருணையில் வீற்றிருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்லக்கூடியவராக இருக்கின்றார்.
மேலும் நாம் பார்க்கின்றோம், இந்த உயிருள்ள பிரசன்னத்தில் தான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தையும் உடலையும் நமக்கு உணவாகவும் பானமாகவும் கொடுக்கின்றார். ஆக இந்த நற்கருணை பிரசன்னம் நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நற்கருணையில் உள்ள பிரசன்னம் நம்மை நோய் நொடியிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நற்கருணையில் உள்ள இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனை, தொல்லை, தொந்தரவு, துன்பம், வேதனை, சோதனை இவை அனைத்திலுமிருந்தும் நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கின்றார், உயிருள்ள பிரசன்னமாகிய நற்கருணையில் வீற்றிருக்கின்றார். தானியேலை பார்க்கின்றோம். அவர் ஒவ்வொரு முறையும் ஜெபம் செய்கின்ற பொழுது எருசலேம் ஆலயத்தை நோக்கித்தான் ஜெபம் செய்தார். ஏனெனில் எருசலேமில் கடவுள் குடிக்கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு மனப்பான்மையில் ஒரு கருத்தோடு அவர் ஜெபம் செய்தார். ஆனால் நாம் எத்தனை பேர் கோவிலுக்கு வராமல் வீட்டில் இருந்த இருந்தவாறு நான் வீட்டில் இருந்த மாதிரி பூசையை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கின்றோம். நற்கருணைக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவத்தை கொடுக்காமல் இருக்கின்றோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த திவ்ய நற்கருணையை புனித வியாழன் அன்று ஏற்படுத்துகின்றார். தன்னுடைய உயிருள்ள பிரசன்னத்தை அவர் நமக்காக கொடுக்கின்றார். இதோ என்னுடைய உடல், இதோ என்னுடைய ரத்தம் என்று சொல்லி திராட்சை ரசத்தையும் கோதுமை ஆல் செய்யப்பட்ட அந்த அப்பத்தையும் எடுத்து அதிலே அவர் தன்னையே ஐக்கியப்படுத்திக் கொள்கின்றார். இன்று ஒவ்வொரு நாளும் குருவானவர் இந்த திருப்பலியை நிறைவேற்றுகின்ற பொழுது சாதாரண கோதுமையால் செய்யப்பட்ட அப்பமும் சாதாரண திராட்சை ரசத்தால் செய்யப்பட்ட ரசமும் உயிருள்ள இயேசு கிறிஸ்துவினுடைய உன்னத உடலாகவும் உன்னத இரத்தமுமாகவும் மாறுகின்றது. இதை உட்டு இதை உட்கொள்கின்ற நம்முடைய உடலும் இயேசு கிறிஸ்துவை போலத்தான் மாறுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டிருக்கின்றோமா? இப்படி அன்னை தெரேசாவுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். அவர் அந்த வயதான நேரத்திலும் கூட கடவுளுடைய பணியை மென்மேலும் அவர் செய்தார். அவருக்கு எங்கிருந்து இந்த சக்தி வந்தது என்று சொன்னால், ஒரு மணி நேரம் தினந்தோறும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வீற்றிருக்கக்கூடிய அந்த நற்கருணைக்கு முன்னாடி அமர்ந்து அவர் ஜெபிப்பதன் வழியாகத்தான் அவர் அந்த ஆற்றலை, பலத்தை பெற்றுக்கொண்டார் என்று சொல்லுவார். நான் இந்த நற்கருணையை ஒரு மொபைல் போனுக்கு ஒப்பிட்டு பார்க்கின்றேன். இந்த மொபைல் போன் எப்பொழுது சார்ஜர் இல்லாமல் இறந்து விடுகின்றதோ, அதற்கு எப்பொழுது மீண்டும் சார்ஜர் தேவைப்பட்டு அது இயங்குகிறதோ, அதே போன்று தான் நாம் ஒவ்வொரு முறையும் நற்கருணை சந்திக்கின்ற பொழுது மட்டும்தான் நமக்கு அந்த ஆற்றல் கிடைக்கின்றது. நற்கருணையை நாம் துச்சமென நினைத்து அந்த நற்கருணையை நாம் வணங்க மறக்கின்ற பொழுது, ஆராதிக்க மறக்கின்ற பொழுது, அந்த நற்கருணை வீற்றிருக்கக்கூடிய கடவுளுக்கு நாம் நம்முடைய நேரத்தை செலவிட மறக்கின்ற பொழுது நாமும் பலத்தை இழந்தவர்களாக, துன்பத்தை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இந்த நற்கருணையில் வீற்றிருக்கக்கூடிய கடவுள் ஆலயத்தில் இருக்கின்றார். அதே கடவுள் நம்முடைய உள்ளம் என்னும் ஆலயத்தில் இருக்கிறாரா என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் இந்த நற்கருணையை உட்கொள்கின்றோம். ஆனால் மற்றொரு இயேசு கிறிஸ்துவாக நாம் மாறுகின்றோமா? இந்த நற்கருணை வீற்றிருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கின்றோமா? அவர் வழியாக நாம் நம்முடைய குடும்பங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை பெறுகின்றோமா என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். இன்று இயேசு கிறிஸ்து இந்த நற்கருணை வழியாக பல இடங்களிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கின்றார். ஏன்? இந்த நற்கருணையின் வழியாக அவர் தன்னுடைய பிரசன்னத்தை அவர் வெளிப்படுத்துகின்றார். அது திவ்ய உணவாக இருக்கட்டும் அல்லது அவருடைய அந்த பானமாக இருக்கட்டும், அதன் வழியாக தன்னையே அவர் வெளிப்படுத்துகின்றார். ஒரு சில இடங்கள்லாம் பாருங்க, அந்த அப்பத்துல ரத்தம் ரத்தம் கசியும். இதுதான் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தக்கூடிய தன்னுடைய பிரசன்னம். ஒரு குருவானவர் எப்படிப்பட்ட ஒரு பாவியாக இருந்தாலும் அவர் நிறைவேற்றக்கூடிய அந்த திருப்பலியிலே இயேசு கிறிஸ்து பிடப்படுகின்றார், மரிக்கிறார், மீண்டும் உயிர் தெழுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை குருவானவர்களுக்கு அவர் கொடுத்திருக்கின்றார். அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் முகமுகமாக தரிசிக்கின்றோமா? அவரை நாம் ஏற்றுக்கொள்கின்றோமா? நம்முடைய வாழ்க்கையில நற்கருணைக்கு முக்கியத்துவமான இடத்தை நாம் கொடுக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். இயேசுவினுடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவானது நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து நமக்கு விடுதலை அளித்து நாம் அனைவரும் இயேசுவை போல தூய்மையான வாழ்க்கை வாழ போதுமான அருள் ஆசீர்வாதங்களை பொழிவாராக. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் இந்த பெருவிழாவினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.